எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாளில் உங்களுடைய மன ஆசைகள் எதுவாயினும் அதை உடனே நிறைவேற்றம் செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு எந்திரத்தை பற்றியும் அந்த எந்திர பிரயோகத்தை பற்றியும் தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். அதாவது இன்னைக்கு முருகனின் வழிபாடும் முருக பக்தர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகிவிட்டது இல்லையா? முருக பக்தர்களை நாம் வணங்கி வழிபட்டு வந்தோம்னாவே நமக்கு பேர். அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த முருக வழிபாடு ரொம்ப விசேஷம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் அடியார்களை வணங்குவாங்க. சிவன் அடியார்கள் அவங்கள வணங்கினோம்னா ரொம்ப விசேஷம். சிவனை வணங்குறதுக்கு இணையான பலன் சிவன் அடியார்களை வணங்குறதுனால நம்மளுக்கு கிடைக்கும். இன்னைக்கு முருக பக்தர்கள் இப்போ காவடி சுமந்துட்டு போறாங்க, பாத யாத்திரை போறாங்க, மாலை போட்டு போறாங்க. இவங்களை நாம கும்பிட்டாலே அந்த முருகனையே கும்பிட்ட பலன் கிடைக்குமா? அதனால இன்னைக்கு முருகனுடைய பூஜைகள் வழிபாடுகள் அதிகரிக்க காரணம் என்ன அப்படின்னா, இந்த பூலோகத்திலே நாம சில சுகங்களை அனுபவிக்க வேண்டிய தேவைகள் இருக்கு இல்லையா? நிலத்தோட வாழணும், வீடோட வாழணும், நல்ல துணையோட வாழணும், குழந்தை பேறு பெற்று வாழணும், நல்ல பதவியில இருக்கணும். இந்த மாதிரி மனிதர்களுடைய ஆசைகள் அதிகமாக அதிகமாக அந்த ஆசைகளை தீர்த்து வைக்கிற இறை சக்தி யாருன்னு நாம பார்க்கும்போது அதில் முதன்மையா வர்றது முருகன். ஏன்னா நவகிரகங்களிலே செவ்வாய் பகவானினுடைய அதிதேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா முருகன். முருகனை நாம கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு பலமாவார். ஜாதகத்திலே செவ்வாய் என்பது பலமாக இருக்க வேண்டும், தோஷமாக இருக்கக்கூடாது. அப்படி தோஷமாக இருக்குதுன்னா அது பல்வேறு தடைகளை ஏற்படுத்தும். யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கோ அவங்க கிட்டலாம் போய் கேட்டு பாருங்க, அவங்க எவ்வளோ பாடுபடுவாங்கன்ட்டு. பொதுவாக செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா திருமண தடையில பிரச்சனை கொண்டு வரும், வீடு நிலம் இந்த மாதிரியான விஷயங்களை வாங்குறதுல தடை ஏற்படும், வேலை கிடைக்கிறதுல தடை ஏற்படும். இந்த மாதிரி எல்லா செயல்களிலும் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்துபவராக செவ்வாய் இருப்பார். அதனால செவ்வாய் நல்ல நிலையில் இருந்து விட்டால், நமக்கு அருள் பாலிக்கும் நிலையில் இருந்து விட்டால் நமக்கு எல்லாமே சௌக்கியமாக தான் வரும். அதனால செவ்வாயின் பலத்தை பெறுவதற்கு தைப்பூச நாளில் முருகனை வழிபடுவது மிக முக்கியம். எப்படி சிவபெருமானுக்கு பஞ்சாட்சர மந்திரம் என்று இருக்கிறதோ, அது நாம சிவாய என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை தான் நாம பஞ்சாட்சர மந்திரம் என்று சொல்லுகிறோம். இந்த மந்திரத்தை நாம சொல்லி சிவனை வழிபட்டா நமக்கு 5 பஞ்சபூதங்களும் அடிமையாகும். அதாவது இந்த 5 பஞ்சபூதங்களையும் வசீகரிக்கிறதுக்கு ஒரே வழி நமசிவாய மந்திரத்தை டெய்லி பாராயணம் பண்ணுறது தான். நம்ம உடலே பஞ்சபூதங்களால் ஆனது. நீர் என்பது ரத்தம், நிலம் என்பது எலும்பு, காற்று என்பது சுவாசம், அக்னி என்பது உடல் உஷ்ணம், ஆகாயம் என்பது ஜீவன். இந்த மாதிரி நம்ம உடம்பே இந்த 5 பஞ்சபூதங்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த 5 பஞ்சபூதங்களாக ஆகப்பட்ட இந்த உடம்பு அந்த அந்த பஞ்சபூதங்களினுடைய அந்த தன்மை சமநிலையாக இருப்பதுங்கிறது மிக முக்கியம். கூடவும் கூடாது, குறையவும் கூடாது, சமநிலையாக இருக்கணும். அந்த சமநிலைத்துவத்தை உங்களுக்கு கொடுக்கறதா நமசிவாய மந்திரம். ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது, ஒரு பயமான சூழ்நிலை இருக்குது, அந்த மாதிரி சமயத்தில் நமசிவாய மந்திரத்தை சொல்லி பாருங்க, அப்படியே ரிலாக்ஸ் ஆகும், உடம்பே காம் ஆகும். அதே மாதிரி இந்த நமசிவாய மந்திரத்துக்கு இணையான மந்திரமாக சொல்லப்படுவது முருகனின் சடாட்சர மந்திரம் என்று சொல்லக்கூடிய சரவணபவ மந்திரம் எனும் 6 எழுத்து மந்திரம். ஒருவர் கஷ்ட நேரத்தில், துன்ப நேரத்தில், துயர நேரத்தில் முருகனை கைகூப்பி வணங்கி நீயே எனக்கு முருகா என்று வேண்டி சரவணபவ மந்திரத்தை கைகூப்பி வணங்கி சரவணபவ மந்திரத்தை சிரதையோடு சொன்னால் அந்த முருகனே ஓடோடி வந்து உங்களுக்கான அருளினை புரிவார். இந்த சரவண பவ மந்திரமான இந்த 6 எழுத்து மந்திரமும் அட்டகர்ம வேலைகளுக்கு பயன்படும். வஷ்யம், மோகனம், பேதனம், தம்பனம், ஆக்ருஷ்ணம், வித்வேஷனம், உச்சாடனம், மாரணம் என்று சொல்லக்கூடிய மோகனம் என்று சொல்லக்கூடிய 8 வேலைகளுக்கும் இந்த சடாட்சர மந்திரம் பயன்படும். நமசிவாய மந்திரத்தை போலவே சரவணபவ மந்திரத்தையும் நாம பயன்படுத்தி பயனினை அடையலாம்.
இந்த முருகப்பெருமானினுடைய இந்த சரவணபவ மந்திரத்தில் முதல்ல இருக்கிறது வஷ்யம் என்று சொல்லக்கூடிய அந்த வேலை. அதுக்கான சக்கரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது சரவணபவ மந்திரத்தின் வசிய சக்கரம். இந்த சக்கரத்தை நாம் செப்பு தகட்டில் எழுதி பிரயோகம் பண்ணணும். நீங்கள் ஆரம்ப நிலையில் இருக்கிறீங்க, எனக்கு செப்பு தகட்டெலாம் எழுத தெரியாதுங்க. ஏன்னா தகடுகளில் எழுதுறதே ஒரு பெரிய கலை, அது ஒரு கிளாஸ். நம்ம முறையாக எந்திரத்தை வாங்கி சுத்தப்படுத்தி சாப நிவர்த்தி பண்ணி அதன் பிறகு தான் எழுத முடியும். நம்ம எடுத்த உடனே வாங்கிலாம் எழுத முடியாது. தெரிந்தவர்கள், இதற்கு முன்னாடி எந்திரம் எனக்கு எழுத தெரியுங்க அப்படிங்கிறவங்க இந்த எந்திரத்தை எழுதி நாம் சரவணபவ மந்திர, சரவணபவ அதாவது முருகனினுடைய மூல மந்திரத்தை 1008 முறை உச்சரித்து நாம் உடலில் போட்டுக்கலாம். ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு இந்த எந்திரம் பெற்றுத்தரும். இல்லைங்க தகடலை எனக்கு எழுத தெரியாதுங்கிறவங்க சதுர வடிவில் கட் பண்ணி A4 sheet ஒன்று கட் பண்ணிட்டு, வெள்ளை ஷீட் A4 sheet cut பண்ணிவிட்டு சதுர வடிவில் அதில் இந்த சக்கரத்தை எழுதணும். நீங்கள் பேனாவில் எழுதலாம். சிகப்பு பேனாவில் எழுதுறது உத்தமம். என்கிட்ட ப்ளூ பேனா தான் இருக்குது, ஸோ அதில் நான் எழுதியிருக்கிறேன். ஏன் சிகப்பு பேனாவில் எழுதுகிறோம் அப்படின்னா, சிகப்பு என்பது வசியம், சிவப்பு என்பது வசியத்தை ஏற்படுத்துகிற நிறம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம சிகப்பு பேனாவில் எழுதுறதே உத்தமம்னு நாம் சொல்கிறோம். அதனால் சிகப்பு பேனாவில் எழுதுங்க. இந்த சக்கரத்தை எழுதிட்டு அதுக்கு கீழே நினைத்ததை எழுதலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதலாம். நிலம் வேணும், வீடு வேணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும்னு நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். ஏதாவது ஒரு ஆசையாக எழுதுங்க. ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிறது தான், குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல மனது இருக்கணும், அலைபாயக்கூடாது. மனது அலைபாஞ்சிட்டே இருக்கும்போது தான் நம்ம ஆசை நிறைவேறாமல் போகிறது. சரிங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, என்கிட்ட பரிகாரம் பண்ணாங்க, பூஜை பண்ணாங்க, பிரார்த்தனை பண்ணாங்க, ஆனால் ஆசைகள் எதுவுமே நிறைவேற மாட்டேங்குதுங்க, என்னங்க காரணம் அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக அதுக்கு என்ன காரணம்னா, அவங்களுடைய ஆசைகளை அவர்கள் வகைப்படுத்தி பிரித்து நிறைய வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், குழந்தை பிறக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு நிறைய கேட்கும்போது நம்மளுடைய மனமே எல்லாத்துக்கும் ஸ்ப்ளிட் பண்ணும். இதுக்கு ஒரு 10%, இதுக்கு ஒரு 20%, இதுக்கு ஒரு 30% அப்படின்னுட்டு பிரித்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்படி பிரித்து கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நமக்கு என்ன பண்ணும், நம்மளுடைய அந்த ஒரு எண்ணங்கள், அந்த ஒரு வேண்டுதல்கள் பிரபஞ்சத்திடம் போவதற்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால தான் சொல்லுவேன், எப்பயுமே ஒரு ஆசையாக மனதில் நினைங்க, அது நிறைவேறிய பிறகு இன்னொரு ஆசையை நினைங்க. ஆக்சுவலாக ஆசைகளை மனசில் நினைக்கும் போது நீங்கள் வந்து அதுக்கான முயற்சிகளிலும் இருக்கணும். சில பேர் நினைக்கிற ஆசைக்கும் அவங்களுடைய தகுதிக்கும் சம்மந்தமே இருக்காது. இந்த இடத்துல தகுதி என்பது நம்மளுடைய பிறப்பு, நம்மளுடைய செல்வங்கள், இதை வைத்து முடிவு செய்யப்படுவது அல்ல. நம்மளுடைய தகுதிங்கிறது நம்மளுடைய முயற்சியை பொறுத்து. இப்போ நீங்கள் ஒரு அரசு ஊழியராக மாறணும் அப்படின்னு சொன்னால் நமக்கான தகுதி என்ன? நல்லா படிக்கணும். நல்லா படிக்கலைங்கும்போது நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த பூஜையை பண்ணால் மட்டும் அரசு ஊழியர் ஆக முடியுமா? ஆக முடியாது. இது மாதிரி எல்லா விஷயத்துக்குமே எனக்கு தொழில் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும், அந்த தொழிலை பற்றின நுணுக்கங்கள், விஷயங்கள், விருப்பம், அதனுடைய நுட்பங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதையும் செஞ்சிங்கன்னா வெற்றி ஆகும். உந்துதல் தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர நம்மளோட அதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லாத தகுதியே இல்லாத விஷயத்தை ஆசைப்பட்டு அதுக்கான முயற்சிகளும் செய்யாமல் வீட்டில் சும்மாவே படுத்துட்டே இருந்த பட்சத்தில் அந்த ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறணும். அதையும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இது வெரி பவர்ஃபுல்லான ஒரு சக்கரம், முருகனினுடைய சக்கரம். வசியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பயன்படும். தொழில் விஷயம், மனித விஷயம், மிருக விஷயம், ஜன விஷயம், ராஜ விஷயம் என்று சொல்லக்கூடிய சகல விதமான வசியங்களுக்கும் இந்த சக்கரம் பயன்படும். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன விதமான வேண்டுதல்களையும் வேண்டி கேட்டு அதில் நீங்கள் சக்சஸ் அடைஞ்சு கொள்ளலாம், சரிங்களா? இப்போது இது எப்படி செய்யணும் அப்படின்னா, அந்த வரக்கூடிய தைப்பூச நாளில் பிப்ரவரி 11ஆம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 3:30 to 5 அதுக்குள்ளே பூஜையை தொடங்கிடுங்க. அந்த டைமில் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே பண்ணுங்கள். நீங்கள் வெளியே போகணும் அப்படி இப்படிங்கிறதுலாம் இல்லை, வீட்டு பூஜை அறையிலேயே செய்யலாம். 2 நெய் தீபங்களை ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சு வணங்கிட்டு இந்த சக்கரத்தை ஒரு பேப்பரில் சிவப்பு பேனால் எழுதிட்டு பூஜை அறையில் வச்சுட்டு கும்பிட்டுட்டு ஓம் சரவண பவாய நமக, இதுதான் முருகனின் மூலமந்திரம். பல பேருக்கு முருகனின் மூலமந்திரம் எதுன்னே தெரியாது. ஓம் சரவண பவாய நமக, இதுதான் முருகனின் சக்தி வாய்ந்த மூலமந்திரம். இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லுங்க, முத நாள் மட்டும். அதன் பிறகு வரக்கூடிய 11 நாட்கள் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி 11 நாட்கள் நிறைவு பெற்ற பிறகு இந்த ஷீட்டில் அந்த ஷீட்டை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணீர்லேயோ அல்லது பூச்செடிக்கு அடியிலையோ போட்டு புதைச்சி வச்சிருங்க, சரிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நிச்சயமாக உங்களுடைய ஆசை விருப்பங்கள் அது எல்லாத்தையுமே முருகன்கிட்ட விட்டுடுங்க. இந்த பூஜை பிரயோகத்தின் மூலமாக நிச்சயமாக நீங்கள் வேண்டிய விரும்பி கேட்ட அத்துணையுமே அந்த முருகனின் திருவருளால் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது, சரிங்களா? இதை நம்ம தகடுகளில் பெரிய தகடுகளையும் எழுதி பிரேம் போட்டு மாட்டிக்கலாம் தொழில் செய்கிற இடத்துல.
வியாபாரம் செய்கிற இடத்துல மாட்டிக்கலாம். சின்ன ஒரு தகடில் எழுதி உடல்லையும் போட்டுக்கலாம். இந்த மூல மந்திரம் வந்து ரெகுலராக ஜெபிக்க ஜெபிக்க இந்த தகடுக்கு சக்தி ஏறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைப்பதற்கு இது வழிவகை செய்யும். சரிங்களா? இதுதான் முருகனினுடைய வசிய சடாட்சர மந்திர பிரயோகம் சக்கரம். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் சொல்லி சொல்லி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அருமையான பலன்கள் கிடைக்கும். இந்த தைப்பூசம் என்பது இந்த முறை நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக வருகிறது. செவ்வாய்க்கிழமையில வருது. என்னங்க செவ்வாய்க்கிழமையில வந்தால் அவ்வளோ விசேஷமா அப்படின்னு கேட்டால், பொதுவாக ஒரு தெய்வத்தினுடைய விரத நாள் ஒரு சில குறிப்பிட்ட கிழமைகளில் வரும்போது அதனுடைய பவர் அதிகமாகும். உதாரணத்துக்கு இப்போ பிரதோஷம் சொல்கிறோம். பிரதோஷம் சிவனுக்கு உரியது. அந்த பிரதோஷம் மற்ற நாட்களில் வந்தால் எந்த மாதிரி உங்களுக்கு பலன்? ஆனால் அதுவே சனிக்கிழமை அந்த பிரதோஷம் வந்தால் எவ்வளோ பலன் தெரியுமா? சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை மகா பிரதோஷம் என்ற பெயரால் அழைக்கிறோம். சனி மகா பிரதோஷம் என்று சொல்லுகிறோம். இந்த மகா பிரதோஷ நாளில் நாம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனாரை வணங்கிட்டு நாம் என்ன விரும்பி வேண்டிக்கிட்டாலும் சிவனார் நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா சிவனாரின் ஆனந்த தாண்டவம் நிகழ்ந்த தினம் பிரதோஷ தினம், அதுவும் சனிக்கிழமை பிரதோஷம். அதான் அதை மகா பிரதோஷம்னு சொல்கிறோம். அதே மாதிரி சனிக்கிழமை ஏகாதசி வந்தாலும் ரொம்ப சிறப்பு. அது மாதிரி முருகப்பெருமானினுடைய விசேஷ நாட்கள் இந்த சஷ்டி, கிருத்திகை, இந்த தைப்பூசம், இந்த மாதிரியான முருகனினுடைய விசேஷ நாட்கள் செவ்வாய்க்கிழமையில் வந்தது அப்படின்னு சொன்னால் அதனுடைய பவர் பல மடங்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? செவ்வாய்க்கிழமையில தைப்பூசம் வருவது நாம் செய்த பாக்கியம். அதே மாதிரி அதை ஒட்டுனாப்புல பௌர்ணமி திதியும் வருது. அதாவது 11ஆம் தேதி பூச நட்சத்திரம் இரவு 7:31 வரை இருக்குது. அதே 11ஆம் தேதி இரவு 7:51 பௌர்ணமி திதி ஆரம்பமாகுது. ஸோ பூச நட்சத்திரம் நிறைவு பெற்று அந்த பக்கம் ஒரு 20 நிமிஷத்தில் நமக்கு வந்து பௌர்ணமி திதி ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியும் நெருங்கி வரக்கூடிய கூடி வரும் நாள்னு நாம் சொல்லுவோம். பௌர்ணமி திதி கூடி வரும் நாள். சரிங்களா? அதே மாதிரி பூச நட்சத்திரம் பௌர்ணமி திதி கூடி வரக்கூடிய நாள், சேர்ந்து வர நாளில் கூடி வரக்கூடிய நாளில் தான் தைப்பூசம் என்று சொல்லுகிறோம். இந்த நாளில் யாரெல்லாம் முருகனை நோக்கி விரதம் இருந்து அவருடைய மூலமந்திரமான ஓம் சரவணபவாய நமக எனும் மந்திரத்தை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு கல்வி, செல்வம், நிறைந்த ஞானம் ஆகியவை கிடைக்கும்.
படிக்கக்கூடிய பிள்ளைகள் அன்னைக்கு முருகப்பெருமானை நோக்கி விரதம் அப்படிங்கிறது குழந்தைங்களா இருக்கிறச்ச அசைவ உணவு வேணாம். அதே மாதிரி சாத்வீக உணவுகளாகவும் சாத்வீக உணவுகளாக கொடுத்து குழந்தைங்களையும் விரதம் இருக்க சொல்ல. பால், பழம், சாத்வீக உணவுகள், திட உணவுகள்லேயே சாத்வீக உணவுகள் நிறைய இருக்குது. உப்புமா இந்த மாதிரிலாம் இருக்குது. இட்லி, உப்புமா இதெல்லாம் வந்து இருக்குது. குழம்புல உப்பு புளிப்பு காரத்தை கம்மி பண்ணிக்கலாம். சுத்தமாக குறைச்சிட்டோம்னா அது சாப்பிட முடியாது. ஸோ கொஞ்சம் கம்மி பண்ணி குழந்தைங்களையும் மெல்ல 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 விரதம் இருக்க தூண்டலாம். நல்ல விஷயம்தான், சரிங்களா? இல்லையா கொஞ்சம் பெரியவங்களா இருக்கிறாங்க, விரதமே இருந்தது இல்லைன்னா ஒருவேளை விரதம் இருந்து விரதத்தை தொடங்கலாம். இல்லைங்க எனக்கு விரதம் இருந்தெல்லாம் பழக்கங்க அப்படின்னா நீங்கள் முழு விரதம் இருங்க. ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயவுசெய்து விரதம் இருக்க வேண்டாம். என்னுடைய பர்சனல் அட்வைஸ் இது. ஏன்னா ஒரு அம்மா கூட சொன்னாங்க நம்மகிட்ட, எனக்கு கொஞ்சம் உடம்பு ப்ராப்ளங்க, விரதம் இருக்கக்கூடாதுன்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. பட் என்னோடய குடும்ப சேமத்துக்காக நான் விரதம் இருந்தேன். பட் எனக்கு கொஞ்சம் ஹெல்த் வைஸ் ரொம்ப ப்ராப்ளம் பண்ணிடுச்சு, ஏன் கடவுள் காப்பாற்றலை அப்படின்னு கேட்டார். கடவுள் உங்களுக்கு டாக்டர் ரூபத்தில் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கிறார், வேணாமா நீங்கள் விரதம் இருக்காதீங்க, நீங்கள் நார்மலாகவே கும்பிடுங்க, நான் உங்களுக்கு அருள் கொடுக்குறேன்னு கடவுள் டாக்டர் ரூபத்தில் வந்து சொல்லிட்டார். ஆனால் நீங்கள் வேணும்னே பண்ணும்போது நாம் ஒன்றும் செய்ய முடியாது. எந்த இறைவனும் விரதம் இருந்து என்னை பார் என்று சொல்லவில்லை. எந்த இறைவனும் எனக்கு இந்த காணிக்க வேணும் அந்த காணிக்க வேணும்னு சொல்கிறதில்ல. ஏன் இது எல்லாமே நம்மளுடைய மனதின் திருப்திக்காக இறைவனுக்கு நாம் சமர்ப்பிக்கிறது தானே தவிர இறைவன் இதை எதுவுமே கேட்கறதில்லை. இறைவன் கேட்பது எல்லாமே தூய பக்தி மட்டும்தான். சில பேர் பாருங்க, பக்தி செலுத்தலைனாலும் பரவாயில்லை, உலக உயிர்களிடத்துல அன்பு செலுத்துனீங்கனாவே போதும். எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கேன், பாசமாக இருக்கேன், பிரியமாக இருக்கேன், நீங்கள் பக்தி கூட பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இறைவனை விரதமிருந்து பார்ப்பதுங்கிறது இயலாத ஒன்று. எத்தனை கோடி வருஷம் சாப்பிடாம தூங்காமல் இருந்தாலும் இறைவன் பார்க்க முடியாது. தூய பக்திக்கு மட்டும்தான் இறைவன் வருவார். கண்ணப்பர் மாமிசத்தை சமைத்து வைத்தே கும்பிட்டார், சிவபெருமான் காட்சி அளித்தார் இல்லையா? அந்த கதைலாம் உங்களுக்கு தெரியும் தானே. ஸோ தூய பக்தி தான். விரதம் ஏன் இருக்கிறது அப்படின்னா, நாம் இப்போ இந்த தெய்வத்துக்காக விரதம் இருக்கிறோம், நம்மளுடைய உடலில் வந்து வருத்திக்கிறேன்னு நம்மளுடைய மனசு சொல்லும்போது மனசு அந்த இறை ஜோதியை அடைய துடிக்கும். அதனால தான் நாம் வந்து விரதம் இருக்கிறோம். புரியுதுங்களா? ஸோ இது ஒரு விசேஷகரமான தைப்பூச திருநாள். அன்று முருகனுக்கு வேல் கிடைத்த தினம். எப்படிங்க? தைப்பூச நாளில் தான் முருகனுக்கு சூரனை வதம் செய்ய பார்வதி அன்னையின் திருக்கரங்களால் பிரம்ம வித்யா எனும் வேல் கிடைத்த தினம். இந்த முருகனோட கையில் இருக்கிற அந்த வேல் பேரு பிரம்ம வித்யாங்கிற பேரால் அழைக்கப்படுது.
ஒவ்வொரு தெய்வங்களினுடைய கையில் இருக்கிற ஆயுதமும் ஒவ்வொரு பெயரால் அழைக்கப்படும். அது ஒவ்வொரு விதமான வேலைகளையும் செய்யும். சிவபெருமான் கையில் இருக்கிறது திரிசூலம், அம்பிகை கையில் இருக்கிறது திரிசூலம், வாள் ஆகியவை அம்பிகையினுடைய கையில் இருக்கும். விஷ்ணுவினுடைய கையில் சுதர்சனம் இருக்கும், சங்கு இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அது மாதிரி முருகனின் கையில் இருக்கிற அந்த வேல் பேர் பிரம்ம வித்யா அப்படிங்கிறது அதனோட பேர். இந்த முருக வேல் வந்து என்ன பண்ணுன்னா, ஆக்கல், அழித்தல், காத்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று வேலைகளையும் செய்யும். சரிங்களா? இப்போ வந்து இந்த வேல் வச்சிட்டு இருக்கிற முருகன் மும்மூர்த்திக்கு சமமானவர். மும்மூர்த்திகள், சிவன், பிரம்மா, விஷ்ணு சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளுக்கு சமமானவராக முருகப்பெருமான் இருக்கிறார் இந்த வேலை கையில வச்சுக்கிட்டதுனால. சரிங்களா? ஸோ இந்த வேல் முருகனின் கையில் இருக்கிறத நாம் பார்த்தாலே இந்த தைப்பூச நாளில் நம்மோட ஆசைகளும் உடனே நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் வள்ளி தேவியை முருகன் மணந்த தினமும் இந்த தைப்பூச தினம். வள்ளி பிராட்டியை முருகன் திருமணம் செய்த தினமும் தைப்பூச தினம். இந்த விஷயம் கேள்விப்பட்டு தெய்வானை அம்மாள் ரொம்ப மன வருத்தப்படுறாங்க. அவங்களே சமாதானப்படுத்தி, கோபித்த அந்த அம்மாவை சமாதானப்படுத்தி வள்ளி தெய்வானையோடு தம்பதி சமயோஜிதனராய் முருகன் திருக்காட்சி கொடுத்த தினமும் இந்த தைப்பூச தினம். அவ்வளவு விசேஷம். அது மட்டும் இல்லாமல் வாடிய பயிரினை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்ற வள்ளலார் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வள்ளலார் அவர்களினுடைய ஜீவ ஜோதி அவர் கலந்த நாள் இந்த தைப்பூச திருநாள். உங்களுக்கு தெரியும், வள்ளலாருங்கிறது தீவிர முருக பக்தர். அந்த வள்ளலார் வந்து இறை ஜோதியில் கலந்த நாள் இந்த தைப்பூச திருநாள். அதனால அன்னைக்கு சித்தர் வழிபாடு, அவதார புருஷர்களினுடைய வழிபாடு ரொம்ப விசேஷத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். சரிங்களா? இந்த தைப்பூச திருநாளில் நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடுவார். எப்படி பிரதோஷ நாளில் சிவபெருமான் நந்தியம்பெருமானின் ரெண்டு கொம்புகளுக்கு நடுவே ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துகிறாரோ, அந்த ஆனந்த தாண்டவத்தை நாம் கண்டு வேண்டி கொண்டால் நமக்கும் நன்மைகள் கிடைக்குமோ, அதே மாதிரி இந்த தைப்பூச திருநாளில் நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவத்தை ஆடுவார். இந்த ஆனந்த தாண்டவத்தை கண்டுதான் இரண்யர் நடராஜ பெருமாள் கிட்ட வரத்தினை பெற்றார் அப்படிங்கிற ஒரு புனைக்கதையும் இருக்கு. அதனால உங்களுக்கு நடராஜ பெருமானினுடைய அருள் வேணும்னா தைப்பூச திருநாளில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு நடராஜர் சன்னதி அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் பயபக்தியோட என்ன வரம் வேண்டுமானாலும் நடராஜர் இடத்துல கேட்கலாம். நடராஜர் உங்களுக்கு நிச்சயமாலும் கொடுப்பார் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இந்த தைப்பூச திருநாள் மேலும் ஒரு விஷயத்துக்கு புகழ் பெற்றது. என்னன்னா, திருஞான சம்பந்தர் பூம்பாவை என்ற இறந்த பெண்ணின் அஸ்தியிலிருந்து அப்பெண்ணை மீண்டும் தோற்றுவித்த அதிசயத்தை ஏற்படுத்திய தினமும் தைப்பூச தினம். இறந்தவர்களையே உயிர்ப்பித்த தினமாக இந்த தைப்பூச தினம் திகழ்கிறது. ஸோ இந்த தைப்பூச தினத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால், ஈசனை வழிபட்டால் விதியையும் மாற்றும் சக்தியும் யமனையும் வெல்லும் சக்தியும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சப்தகன்னிகள் கோவிலில் சப்த கன்னியர்கள் அப்படின்ட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஈசன் வரம் கொடுத்த தினமும் இந்த தைப்பூச தினம்தான். அதனால் கோயிலுக்கு போயிட்டு சப்த கன்னியர்களினுடைய சன்னதிக்கு போயிட்டு அவங்கள மனசார நீங்கள் வணங்கணும். சப்த கன்னியர்களினுடைய அருள் உங்களுக்கு கிடைத்ததுன்னு சொன்னால் ஏகப்பட்ட நன்மைகளை நீங்கள் அடையலாம். இது காவல் தெய்வங்கள் என்ன கோயில், ஊர் எல்லை தெய்வங்களுடைய கோயில்களில் இந்த சப்த கன்னியர்களினுடைய சன்னதி இருக்கும். அவங்கள நீங்கள் கும்பிட்டீங்கன்னாவே அவங்களுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஸோ நீங்கள் கும்பிட்டீங்கன்னாவே போதும். போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு சப்த கன்னியர்களிடத்துல வேண்டிக்கோங்க. அன்னைக்கு அவங்களுக்கு ஈசன் வரம் கொடுத்த நாள். ஸோ அன்னைக்கு நாம் போய் அவங்கள வேண்டிக்கிட்டோம்னா அவங்களினுடைய வரம் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்க நம்மளோட விருப்பங்களை உடனே நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே கிடையாது. இந்த தைப்பூச திருநாளில் அனைவரும் முருகன் ஆலயம் சென்று 2 நெய் தீப விளக்குகளை ஏற்றுங்கள். முருகனுக்கு பிடிச்சது நெய் தீபம், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த 2 நெய் தீபம் ஏங்க ஏற்றோம் அப்படின்னு கேட்டால், நம்மளோட உடலும் மனமும் ஜோதியாகி இறைவனை இணைய வேண்டும் இறைவனோடு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 2 தீபம் ஏற்றோம். இது ஒரு சூட்சமம். ரெண்டாவது, திருமணமாகாதவங்க, இன்னும் எனக்கு மேரேஜ் ஆகலைங்க, பார்த்துட்ருக்கோம், ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரில, செவ்வாய் தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு தோஷங்களால் எங்களுக்கு திருமணம் செட் ஆகலைங்கன்னு சொல்கிற ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சிரமம் பார்க்காம தைப்பூச நாள் அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போயிட்டு தம்பதி சமயோஜிதனராய் காட்சி அளிக்கிற முருகனை பார்த்து வணங்கிட்டு எனக்கு விரைந்து நல்ல ஒரு இல்வாழ்க்கையை அமைத்து கொடு முருகா என்று அவனுடைய திருப்பாதங்களை பற்றி கும்பிட்டு 2 நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக முருகனின் திருவருளால் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல துணை கிடைக்குங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. கண்டிப்பாக இந்த பதிவில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களையும் செய்யுங்க, செய்து பயனை அடையுங்கள், முருகனின் அருளை பெறுங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.